நாற்றுக்கள் வந்து வேர் அருந்த நிலையில் இருந்துச்சு, நம்ம நாற்று பறிக்கும்போது வேர் அறுந்து போச்சு, அதனால் சரியாக வேர் இறங்கலை, அதனால் வச்ச நாற்று வச்சபடி அப்படியே இருக்குது, பச்சை கட்டி வரல, தூர் களைக்கிற மாதிரி தெரியலை, ஒத்த ஒத்த நாற்றாவே இருக்குது அப்படின்ற கண்டிஷன் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போன பயிர்லேயே பார்த்துருப்பீங்க, எனக்கு சரியாக வேர் பிடிக்கல அல்லது தூர் கிளைக்கல அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பயிர் வந்து வைக்கிறதுக்கு வந்து நம்ம உரம் போடுறோம் இல்லையா, 15 நாள் கழித்து போடக்கூடிய உரங்கள் சூப்பர் பாஸ்பேட் யூரியா கூட நீங்கள் வளர்ச்சிக்கான மருந்துகள் அல்லது வளர்ச்சி ஊக்கிகள் அப்படின்னு சொல்லலாம், அதை போடலாம். குறிப்பாக வந்து ஏக்கருக்கு 4 கிலோ வேம் அது போடலாம். வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடியது ஏக்கருக்கு 4 கிலோ, இதையும் வந்து உரத்தோடு சேர்த்து போடலாம் ஒன்று. அல்லது ரெட் ஆல்கேஜெல் வந்து ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ போடலாம், அதிகபட்சம் 1 கிலோ வரைக்கும் போடலாம். நல்ல பிராண்டாக பார்த்து நீங்கள் வாங்கி போடணும். ரெட் ஆல்கே ஜெல்லுன்னு சொல்லக்கூடியது கடலில் வரக்கூடிய, கடலில் விளையக்கூடிய ஒரு வகையான பாசிலேருந்து தயார் பண்ணக்கூடியது. குறிப்பாக கப்பா ஃபைக்கஸ், நோடுலோசம், சர்க்காசம் போன்ற சில வகையான கடல் பாசியிலேருந்து செய்யக்கூடியது. இது வந்து நிறைய நிறைய அமௌண்ட் ஆஃப் இது இருக்குது, நிறைய வந்து இதில் வந்து அமினோ ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தக்கூடிய ஆசிட்கள் அப்படின்னு சொல்லுவோம், அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து ஏதாவது மீன் அமிலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதில் உள்ள தன்மை மாதிரி வந்து இதில் வந்து அதிக அளவில் இருக்குது. அப்புறம் வந்து சாபிலைசர்னு சொல்லி நம்ம வீடியோவில் அடிக்கடி சொல்லுவோம். இந்த சாபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதில் வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் இருக்குது, கார்பன்டசிம் மேங்கோசெப் இருக்குது. அது கூட வந்து வித் என்பிகே அண்ட் மைக்ரோநியூட்ரியன்ட் எல்லாமே சேர்ந்த மாதிரி அரை கிலோ ஏக்கருக்கு அரை கிலோவில் வருது. இதை யூரியா கூட கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போடலாம், அல்லது இலைவழி தெளிப்பாகவும் பயன்படுத்தலாம். இந்த வேமை மட்டும் நம்ம சாயில் அப்ளிகேஷனாக மட்டும்தான் போடணும். மற்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா, உதாரணமாக வந்து ரெட் ஆல்கே ஜெல் இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக இந்த கடல் பாசிலாம் வந்து இலைத்தெளிப்பாகவும் பயன்படுத்தலாம், சாபிலைசரும் இலைத்தெளிப்பாகவும் பயன்படுத்தலாம், வேர் வழியாகவும் நீங்கள் இடலாம். இது மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட போதும். இல்லை நான் வந்து ஒரு நல்ல பயிர் வளர்ச்சி எடுக்கணும், அதனால் நான் மூணையுமே போடுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடலாம். முக்கியமாக இந்த ரெட் ஆல்கே ஜெல், சாபிலைசர் இரண்டையுமே நீங்கள் உரங்களுடன் கலந்து போடலாம். குறிப்பாக வந்து சாபிலைசரை வந்து யூரியா கூட ஃபஸ்ட்டு கலந்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் போடக்கூடிய காம்ப்ளெக்ஸ் உரங்கள் அல்லது சூப்பர் பாஸ்பேட் இது கூடயும் கலந்து நீங்கள் போடலாம். ரெட் ஆல்கே ஜெல்லில் வந்து மணல் அல்லது எம்சாண்ட் கூட கலந்து அதுக்கப்புறம் உரங்களுடன் கலந்து போடலாம். அந்த வேமை மட்டும் குறிப்பாக வந்து நீங்கள் வந்து மணலில் மட்டும் கலந்து போட்டுக்கலாம். அல்லது உரம் போடுவதற்கு 2 நாட்கள், 4 நாட்கள், ஒரு குறைந்தது ஒரு 5 நாட்கள் முன்பாக நீங்கள் இந்த வேமை வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் இது போக வந்து நல்ல வேர் வளர்ச்சிக்காக நல்ல சிறப்பாக வேர் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இன்னொரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்னு சொல்லுவோம். பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஒரு வகையான வளர்ச்சி ஊக்கி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு எரு அல்லது தொழு உரம் இது வந்து அதிக அளவில் நம்ம கொட்டி அந்த இடத்துல வந்து அது மக்கி கடைசியாக கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் அந்த ஹியூமஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது ஹியூமேட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி மக்கிய பொருள்லேருந்து தயாரிக்கக்கூடியதான் இந்த பொட்டாசியம் ஹியூமேட். இதை தாராளமாக வந்து நம்ம ஏக்கருக்கு 1 கிலோ வரைக்கும் இதை வந்து வேர் வழியாக இடலாம். அப்படி இடும்போது நல்ல வேர் வளர்ச்சி கிடைக்கும்.